இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டப்பட்ட நிலையில் ஐந்து ஆண்டுகள் கழித்து தற்பொழுது நிலம் ஆர்ஜிதம் செய்யப்படாமல் ஒரு பிரதமர் எவ்வாறு அடிக்கல் நாட்டினார் என காஞ்சிபுரத்தின் பொதுக்கூட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் பேச்சு.
மருத்துவமனை கட்டுவதற்கு ஒப்புதல் பெறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவின் பிரதமரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி டெல்லியிலிருந்து அழைச்சிட்டு வந்து இங்க ஒரு செங்கல்ல எடுத்து வச்சு அடிக்கல் நாட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிக்கல் நட்டுட்டு போனவங்க டெல்லியிலிருந்து இங்க இருக்கிற வருவாய்த்துறைக்கும் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஒரு தாக்கீது அனுப்புறாங்க. நீங்க அந்த இருநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர், இருநூத்தி இருபத்தி மூணு ஏக்கர் வச்சுங்க, அந்த இருநூத்தி இருபத்தி மூணு ஏக்கருக்கான டாக்குமெண்ட்ஸை நில ஆர்ஜிதம் பண்ணி எங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புங்கன்றாங்க. யாரு? நரேந்திர மோடி வந்து அடிக்கல் நட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இது முடிஞ்ச உடனே இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதம் மூணாம் தேதி இங்கிருந்து அந்த நில ஆர்ஜிதம் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எப்ப டாக்குமெண்ட்ஸ் போச்சு? ரெண்டாயிரத்தி இருபது. எப்ப அடிக்கல் நாட்டினாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்றாங்க நீங்க நில ஆர்ஜிதம் பண்ணி தரலன்றாங்க. நில ஆர்ஜிதம் பண்ணி தரல அப்படின்னா ஒரு பிரதமர் யாருக்கோ சொந்தமான இடத்தில் வந்து அவர் எப்படி அடிக்கல் நாட்ட முடியும்? ஒரு பிரதமர் ஒரு பிரதமர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருன்னா ஆயிரம் இது வரும், என்கொயரிஸ் வரும். இந்த இடத்துக்கு வராங்க, இந்த இடம் சரியான இடமா, இந்த மேடையை நூறு பேர் வந்து எட்டி எட்டி உதச்சி பார்ப்பான், அவர் மேல யாருன்னா தாங்குமா, இந்த படி அவருக்கு சரியா இந்த நாலு இன்ச்சு இருக்கா மூணு இன்ச்சு இருக்கா ஒவ்வொரு ஸ்டெப்புமே தாண்டறதுக்கு எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஆனா ஒரு பிரதமர் அழைச்சிட்டு வந்து முதலமைச்சர் அழைச்சிட்டு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டாரு. ஆர்ஜிதம் செய்யப்படாத நிலத்தில் ஒரு பிரதமர் எப்படி அடிக்கல் நாட்ட முடியும்? ஆர்ஜிதம் செய்யப்படாத ஒரு இடத்தில் அடிக்கல் நாட்டுவதற்கு பிரதமரை முதலமைச்சர் எப்படி அழைத்து வர முடியும்? இதை நாங்க கேட்கிறோம். இந்த இவங்க இதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. நிர்மலா சீதாராமனும் பதில் சொல்ல, ரெண்டு நாளுக்கு முன்னாடி பிடிஆர் கேள்வி கேட்டுக்கார்ல, அவரும் பதில் சொல்லல. அதுக்கு செலவு பண்ணிருக்கிறது ஒரு பதினஞ்சு கோடியில காம்பவுண்ட் கட்டியிருக்கிறாங்க. ஒரு செங்கல் எடுத்துட்டு வந்து அடிக்கல் நாட்டினாங்க. இப்ப இவர் என்ன சொல்றாரு? மரம் வெட்டலன்ற ஒரு செங்கல்லோடவே நிக்குது. ஆனா நம்ம மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சொல்லிட்டு ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய மருத்துவமனையை நானூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினெட்டே மாத காலத்தில் கட்டி தந்திருக்கிறார். நான் இந்த காஞ்சிபுரத்திலிருந்து பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கிய பெருமகனாரின் புனித பூமியிலிருந்து சொல்லுகிறேன், அந்த மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளைப் போல இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் அந்த மருத்துவ கட்டமைப்புகள் இல்லை. நீங்கள் இந்தியா முழுமைக்கும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் எய்ம்ஸை என்று சொல்லுகிறீர்களே, எந்த எய்ம்ஸ் மருத்துவமனையிலும் இந்த மருத்துவ கட்டமைப்பு இல்லை. அங்கே டபுள் பலூன் எண்டோஸ்கோபி இருக்கிறது, ஆட்டோ எம்ஆர்ஐ இருக்கிறது, அதாவது ஹை எண்ட் கேத்லாப் அமைப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு எழுபத்தி ஆறு பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டணை படுக்கை அறைகள் இருக்கிறது. இந்த மாதிரியான வசதிகள் இந்தியாவில் வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் இல்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் தான் அதே வளாகத்தில் வயது மூத்தவர்களுக்கான ஒரு பிரத்யேக மருத்துவமனை, இந்தியாவின் முதல் மருத்துவமனை இன்றைக்கு அங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.